தினம் ஒரு தீபாவளி பலகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாங்கிரி தான். தீபாவளி பலகாரங்கள்லேயே ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாங்கிரி. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இது நல்லா ஊறினதும் கழுவி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வடை மாவை விட நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்து இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு சிட்டிகை அளவு கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆரஞ்சு கலரு அப்படி இல்லைன்னா ரெட் கலர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பைப்பிங் பேக் இருந்தால் அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் கவரில் கூட இதை போட்டு நல்லா டைட்டாக கட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு டம்ளர் உளுந்துக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் தண்ணி, ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்து ஏலக்காய் ரெண்டு தட்டி சேர்த்துட்டு இதை கொதிக்க விட்டுக்கலாம். பாகு பதம் தேவையில்லை. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். இதை இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக நம்ம ஜாங்கிரி செஞ்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க பைப்பிங் பேக்கோட நுனியை கட் பண்ணிவிட்டு முதல்ல எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் சுற்றியும் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்திங்கன்னா ஜாங்கிரி ஷேப் உங்களுக்கு கிடச்சிரும். முதல்ல ஜாங்கிரி செய்யும் போது ஒன்று ரெண்டு ஜாங்கிரி ஷேப் இல்லாமல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய செய்ய நல்லா அழகாகவே வருங்க. இது ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் இது சர்க்கரை பாகு உள்ளே நல்லா இழுத்துட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஜாங்கிரி மாதிரி சுத்த வரலனாலும் பரவாயில்ல, Mini jangiri மாதிரி குட்டி குட்டி முறுக்கு மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். இது நல்லா வேகணும், கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சர்க்கரை பாகெல்லாம் உள்ளே அப்சர்வ் பண்ணும். இல்லைன்னா நமுத்து போன மாதிரி ஆகிடும். ஒரு டம்ளர் உளுந்து ரெண்டு டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஜாங்கிரி கிடைக்கும். ஜாங்கிரி சர்க்கரை பாகில் ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். ஊறின ஜாங்கிரிலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்கிற ஜாங்கிரியெல்லாம் போட்டு மறுபடியும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான ஜாங்கிரி ரெடி. இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.